Thiruchitrambalam. கடம்ப மாலை அணிந்தவனே, குன்று தோறும் உறைபவனே, எந்தை தாயும் மாணவனே, அன்பர் நெஞ்சில் உறைபவனே, ஆனை முகனின் தம்பியவன் ஆறு முகமும் கொண்டிருப்பான், வேலும் மயிலும் உடனிருக்க வருவான் வரமும் தந்திடவே. பாடுவதாரை தெரியலையோ முருகன் முத்து குமரனவன், பாடுவதாரை தெரியலையோ முருகன் முத்து குமரனவன். குகனை கந்தனை பாடுங்கள், கவலை யாவும் களையுங்கள். குகனை கந்தனை பாடுங்கள், கவலை யாவும் களையுங்கள். முருகா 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 குமரா, வெற்றி வேலா கடம்பனே, காக்கும் கந்த சுவாமியே. முருகா முருகா சிவகுமரா, சக்தியின் மைந்தா சண்முகனே, எங்கள் வீட்டு குலசாமி வருவாய் முருகா வழித்துணையாய். எங்கள் வீட்டு குலசாமி வருவாய் முருகா வழித்துணையாய். திருச்சிற்றம்பலம்.